வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா? கருந்துளை மூன்று. திலீப்பை ஒரு வழியாக சமாளித்து அனுப்பிவிட்டு அரை கதவை பூட்டினாள் லதீஷா. தன்னிடம் விடைபெற்று சென்ற தனது கூட்டாளியின் பாதுகாப்பு பற்றிய கவலை அவளை அலைக்கழித்துக் கொண்டிருந்தது. ஓடிச் சென்று பால்கனியின் கதவை நன்றாக திறந்து வைத்தாள். சென்ற நபர் வருவதற்கான அறிகுறி ஏதாவது தென்படுகிறதா என அடிக்கடி அந்த முகமூடி மனிதன் சென்ற வழியை அண்ணாந்து பார்ப்பதும் தன் கை கடிகாரத்தில் நேரத்தை நோக்குவதுமாக பொழுதை நெட்டி தள்ளினாள். ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த சூழ்நிலையின் இறுக்கம் பொறுக்க இயலாதவளாக குளியலறைக்கு சென்று தன் முகத்தை நன்றாக அடித்து கழுவினாள். கடிகாரத்தில் மணி நள்ளிரவு பன்னிரண்டை தாண்டி விட்டிருப்பதை காட்ட லதீஷாவுக்கு வியர்த்து வழிந்தது. கூட்டாளி சென்று ஒரு மணி நேரத்துக்கு மேல் ஆகியும் திரும்பி வராததை எண்ணி அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தவளின் கற்பனை குதிரை தரிகட்டு ஓட ஆரம்பித்தது. இனியும் தாமதிக்க கூடாது என தனக்குள் முடிவெடுத்தவள் தன் கை துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு தன் கூட்டாளியை பின்தொடர முடிவெடுத்த அந்த நொடியில் மறுபடியும் அவள் அறை கதவை யாரோ டக் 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 என இரண்டு முறை தட்டினர். தான் அவ்வளவு சொல்லியும் கேட்காமல் திலீப் தான் மீண்டும் தன்னிடம் மறுத்து பேச வந்திருக்கிறானோ என ஏக கடுப்பில் இவனை வச்சுக்கிட்டு என வாய்விட்டு புலம்பியவாறு சென்று கதவை திறந்தாள். அங்கு நின்றிருந்தவனை கண்டு அவளின் வில் புருவங்கள் இரண்டும் உயர்ந்தன. இவனா என அவனை ஏற இறங்க பார்த்து கொண்டு நின்றிருந்த லத்தீஷா சுதாரிக்கும் முன் அவள் அறைக்குள் அழையா விருந்தாளியாக நுழைந்திருந்தான் நீரஜ். ஜெல் வைத்து படிய வாரிய தலை, மடிப்பு களையாத பெட் பேக்கர் பூ போட்ட சட்டை அணிந்து போதையில் தள்ளாடியவாறு நின்றிருந்தான். அவள் யோசிக்க எடுத்துக்கொண்ட சில மணி துளிகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அரைக்கதவை அரைந்து சாத்துவிட்டு அவளை நோக்கி முன்னேறி வந்தான் நீரஜ். குடித்திருந்த மதுவின் வாடையும் அதை மறைக்க அள்ளி தெளித்துக் கொண்டு வந்த உயர்ரக நறுமண திரவியத்தின் வாசனையும் ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு குப்பென்று அவள் நாசி தீண்டி வயிற்றை புரட்டியது. இதழ் குவித்து என ஊதி தன்னை சமன் செய்ய முனைந்த லதீஷாவுக்கு இருக்கிற பிரச்சனையில இவன் வேற நொய்யி நொய்யினுட்டு என மானசீகமாக தலையில் அடித்துக் கொள்ள மட்டுமே முடிந்தது. சிவந்த கண்களால் லதீஷாவை துயிலிருக்கும் பார்வை பார்த்தவன், ஹே கார்ஜியஸ் என்று அவனது நா குளற அவள் மணிக்கட்டை பிடித்து சுண்டி இழுத்தான். இடைவளைத்து முகம் நோக்கி குனிந்தவனின் விழிகள் அவள் எதிர் தீண்டும் கடைசி நொடியில் அகண்டு விரிந்து கொண்டது. கீழே திடீரென்று உணர்ந்த அழுத்தத்தில் குனிந்து பார்த்தவனை தன் கை துப்பாக்கியை அவன் அடி வயிற்றுக்கு கீழே அழுத்திக் கொண்டு மோனா என ஒரு கடின குரலில் கட்டளையிட்டாள் லதீஷா. அதில் நீரஜின் போதை முற்றிலும் தெளிந்திருந்தது. அவள் கண்களில் வந்து போன கடின தன்மையிலும் நீ என் பேச்ச கேட்கலனா அடுத்து நடக்கிற எதுக்கும் நான் பொறுப்பில்லை என சொல்லாமல் சொல்லும் துப்பாக்கியின் அழுத்தத்தை உணர்ந்தவன் பயத்தில் வியர்த்து வடிந்தான். கால்கள் நடுங்க நின்று கொண்டிருந்தவனை அப்படியே துப்பாக்கி முனையில் தள்ளிக்கொண்டே கதவை நோக்கி நகர்த்தினாள். அவளின் சலனமற்ற பார்வையே எது போன்ற அத்து மீறல்களுக்கு அஞ்சும் சின்ன பெண்ணிலை அவள் என்பதை புரிய வைக்க அவள் இழுத்த இழுப்புக்கு வளைந்தான் நீரஜ். அரைக்கதவை திறந்து கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிய லதீஷா தன் நடுவிரலை மட்டும் உயர்த்தி காட்டிவிட்டு தடாரென்று கதவை ஓங்கி அறைந்தாள். பிளடி என அவனை அழகான ஆங்கிலத்தில் அர்ச்சித்த வண்ணம் தன் அரை சொகுசு மெத்தையின் நுனியின் கால்களை அகற்றி உட்கார்ந்திருந்தாள் லதீஷா. சற்று முன்னர் நடந்த சம்பவங்களின் தாக்கத்திலும் நீரஜ் வந்து சென்றதற்கு அடையாளமாக அறை முழுவதும் கமழ்ந்த வாசனை திரவியத்தின் அதீத நறுமணத்திலும் அவள் தலை விண்ணு விண்ணென்று தெறிக்க ஆரம்பித்தது. அப்போது மீண்டும் லதீஷாவின் அறைக்கதவு படபடவென்று உடைந்துவிடும் அளவு சத்தம் எழுப்பி தட்டப்பட்டது. இப்போது தன் பொறுமையை முற்றிலும் இழந்திருந்தாள் பெண். பக்கத்தில் வைத்திருந்த கிளாக் செவன்டீன் பிஸ்டலை கையில் எடுத்தவள், முளைச்சு மூணு அல விடல, அதுக்குள்ள இந்த துள்ளு துள்றானே இவன என முனகியவாறு சடார் என்று கதவை திறந்தாள். கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கு நின்றிருந்தவரின் நெற்றி பொட்டில் துப்பாக்கியை வைத்து அழுத்தினாள். தன் துப்பாக்கியின் ட்ரிகரை அழுத்த தயாராக இருந்த விரல்களுக்கு சொந்தக்காரியை கண்டவனின் கண்களில் ஒருவித பளபளப்பு. அவளது துப்பாக்கியின் பேரல் பகுதியை அழுந்த பிடித்து கீழிறக்கி, உம் இம்ப்ரெசிவ் என ஆளுமை நிறைந்த குரலில் ஸ்லாகித்தவனை முகத்தில் அப்பட்டமான அதிர்ச்சியை தேக்கி நோக்கினாள் லதீஷா. அவள் முக பாவனைகளையும் அதில் வந்து போன உணர்வுகளையும் விழிகளில் அளந்தவன் அவள் துப்பாக்கி பிடித்த கரத்தை பின்பக்கமாக முறுக்கி அழுந்த பிடித்தவாறு மறு கரத்தால் அவளை அலேக்காக தூக்கிக் கொண்டு அறைக்குள் நுழைந்தான். ஐந்தரை அடியில் ஆரோக்கியமான எடையுடன் விளங்குபவளை ஏதோ பஞ்சு பொதியை போல சாதாரணமாக தூக்கியிருந்தான் பீட்டா. அவன் பிடியிலிருந்து விடுபடக்கூட தோன்றாமல் உடன்பட்டு நின்ற மங்கையின் மூளை தற்காலிக வேலை நிறுத்தம் செய்திருந்தது. அவனின் கற்பாறை போன்ற உடலோடு ஒட்டிக்கொண்டு அந்தரத்தில் மிதந்தவளின் மதிமுகத்தை எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டாது கண்களால் கூர்ந்தான் பீட்டா. விழிகளால் போர் தொடுத்தவனின் பார்வை கணைகளின் கணம் தாங்காது முகத்தை வேறு பக்கம் திருப்பி அவனிடமிருந்து விடுபட முயன்றவளால் அவன் முரட்டு பிடியிலிருந்து ஒரு அணு அளவு கூட நகர முடியவில்லை. அவளின் அந்த முயற்சிகளை கண்ட நாயகனின் ஆராய்ச்சி பார்வை எப்போது ரசனையாக மாறியது என அவனே அறியான். சில நொடிகளுக்கு பிறகு என்ன நினைத்தானோ மெதுவாக அவனே அவளை விடுவித்தான். அதிர்த்த நிதானம் தவறி பக்கத்தில் இருந்த மேசை மீது மோதிக்கொள்ள பார்த்தவளை கேர்ஃபுல் என கூறி எச்சரித்தான். அதற்கு பதிலேதும் பேசாது பார்வையை தழைத்துக் கொண்டவளை தன் கால் சராயினுள் ஒரு கையை விட்டவாறு உச்சி முதல் பாதம் வரை பார்வையால் மேய்ந்தான்.
அப்போது எதேச்சையாக அவன் பார்வையில் விழுந்தது அவள் மோதப்போன மேசை மீது வீற்றிருந்த இரண்டு காஃபி கோப்பைகள். அதை கண்டதும் அதுவரை அவனை பிடித்திருந்த மெல்லிய உணர்வுகள் எல்லாம் விடை பெற்று மாயமாய் மறைந்தது. கண்களில் இருந்த இலகுத்தன்மை விடைபெற்று கடினத்தன்மை குடியேறியிருந்தது. இந்த நேரத்துல நீரஜுக்கு ஓ ரூம்ல என்ன வேலை என வினவியவனின் கோபமே இல்லாத கோபக்குரலில் தொனித்த அதிகாரம் லதீஷாவுக்குள் ஒருவித சினத்தை மூட்டியது. அவனை நோக்கி நறுக்கு தெரித்தாற் போல, அது உங்களுக்கு தேவையில்லாது, it's none of your business என அவனுக்கு சற்றும் சளைக்காத அதிகாரத்துடன் மொழிந்தாள். அவ்வார்த்தைகள் சற்று முன் அவள் ஸ்பரிசத்தில் மட்டுப்பட்டிருந்த கோபத்தையே மறுபடியும் கனன்று எரிய செய்தது. தன் வலது காதின் தோடை வருடியவாறு நிதானமாக அவளை நோக்கி முன்னேறியவனின் சூடான மூச்சுக்காற்று அவள் முகத்தில் பட பெண்ணவளுக்கு ஒரு நிமிடம் மொத்த உடலும் சிலிர்த்து அடங்கியது. இருந்தும் அவரிடம் தோற்க விரும்பாதவள் அவன் அருகாமையில் மட்டும் தட்டி எழுப்பப்பட்ட உணர்வுகளை முகத்தில் காட்டாமல் மறைக்க அரும்பாடுபட்டாள். அவன் கண்களை நேருக்கு நேர் எதிர்கொண்டு அதில் சிறிது வெற்றியும் கண்டாள். எதிராளியின் உடல் மொழியில் அவர்களை எடை போடும் எத்தனுக்கு பாவையின் தடுமாற்றம் புரியாதா? இருப்பினும் தன் இரையுடன் விளையாடும் சிறுத்தையாய், இந்த ஷிப்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் எல்லாமே என் பிசினஸ் தான். அதனால ஒழுங்கா வாயை திறந்து விளக்கம் தந்தா நீயும் தப்பிக்கலாம், உன் தலையும் தப்பிக்கலாம் என்றவனின் ஆணவம் அவளின் பொறுமைக்கு சோதனை வைத்தது. அவன் குரலில் நீ எனக்கு அடி பணிந்தே தீர வேண்டும் என்ற அகங்காரம் மட்டுமே இருந்தது. அவள் புத்தியோ அதற்கு அடிபணிய மறுக்க, மனமோ மகுடிக்கு மயங்கும் பாம்பாக அவன் சொல்லுக்கு கீழ்ப்படிய துடித்தது. அப்போதும் மனதை புத்தி வென்று விடாது. அதை தடுத்த நங்கை, வாழாட்டிட்டு நீங்க சொல்றபடியெல்லாம் கேட்க நான் நீங்க வளர்க்குற நாயும் இல்ல, நீங்க என் எஜமானனும் இல்ல. You are not my circus and I am not your monkey, got it என திமிராக பதிலளித்தாள். தன்னை நேருக்கு நேர் பார்க்கவே அஞ்சி நடுங்குபவர்கள் மத்தியில் தன் இடத்தில் இருந்து கொண்டு தைரியமாக தன்னிடம் சரிக்கு சரி வார்த்தையாடும் மங்கையை வித்தியாசமாக தெரிந்தாள். ஆனால் அம்பென பதில்மொழி பொழிந்த ஓவிய பாவையின் மீது உண்டான அதீத ஈர்ப்புக்கு காரணம்தான் அவனுக்கு புரியவில்லை. அவள் நிமிர்வில் தலைக்குப்புற விழுந்தவனுக்கு அந்த திமிரை கட்டி ஆள அடங்காத ஆசை எழுந்தது. அவள் சங்கு கழுத்தை பிடித்து தன் உடலோடு அவள் உடல் உரச நெருக்கமாக நின்றிருந்தவனின் விழி வீச்சில் தன் பார்வையை வேறுபுறம் திருப்பினாள் Latheesha. Hey hey, look into my eyes என்றவனின் தீர்க்கமான குரலில் இரண்டு ஜோடி விழிகள் சிக்கி முக்கி கல்லாக ஒன்றோடு ஒன்று உரசி கொண்டது. பார்வையில் தீப்பொறி பறந்தது. அவள் கழுத்தை வருடி, இந்த உயிரு, அதை சுமக்கிற உன் உடம்பு, அதோட பிணைஞ்ச உன் உணர்வுகள் எல்லாமே இனி இந்த பீட்டாவோட உரிமை. அதை என் விருப்பம் போல ஆளவும் செய்வேன், அடக்கவும் செய்வேன் என ஒவ்வொரு வார்த்தையையும் அழுத்தம் திருத்தமாக உச்சரித்தான். வார்த்தைகளுக்கு இடையில் இடைவெளி விட்டவன் அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த இடைவெளியை அவள் இடையிறக்கி குறைத்தான்.
அந்த பேச்சில் படபடத்த நெஞ்சத்தை அடக்க வழி தெரியாமல் தன் கீழுதட்டை அழுந்த கடித்தபடி நின்றிருந்தாள் லதீஷா. அவள் முகத்தில் வந்து போன பாவங்களை அளந்தவன் கண்கள் கடைசியில் அவள் செவ்விதழ்களில் வந்து முற்று பெற்றது. தன் மனம் விரும்பியது எல்லாம் தன் வசமாக்கி பழக்கப்பட்டவனுக்கு அவள் இதழ்கள் மட்டும் விதிவிலக்கா என்ன? இதுவரை உடல் தேவைக்காக பெண்களை நாடியவன் முதல் முறை அவன் ஆழ் மனதின் தேடலுக்கு வடிகாலாக அவள் செவ்விதழ்களை வன்மையாக கொய்ய முனைப்பானான். அதிரடியாக தன் இதழ்களை கொய்த கடோத்கஜனை அவளால் கடுகளவு கூட நகர்த்த முடியவில்லை. அந்நிலையிலும் தன் இலக்கை ஒருமுறை நினைவு கூர்ந்தவள் அதை அடைவதற்கான முதல் படியாக எண்ணி அந்த இதழ் ஒற்றலுக்கு இசைந்து நின்றாள். ஒற்றை முத்தத்தில் தீர்ந்து விடுவதில்லை அவன் மோகம் என புரியாத சிறு பெண்ணல் அவள். அவனுடன் உறவாடுவது கரணம் தப்பினால் மரணம் போன்ற நிலை என நன்றாகவே அறிந்திருந்தவள் அந்த விபரீத விளையாட்டை விளையாட துணிந்து செயல்பட்டாள். அவன் அணிந்திருந்த குஷி பர்ஃபூமியின் நறுமணத்தை தாண்டிய ஆண்மை வாசனை அவள் நாசியை தீண்டி இம்சிக்க முயன்று தன் இதழ்களை அவனிடமிருந்து விலக்கினாள். அவன் பாட்டுக்கு ஆட இவள் சாதாரண நடனமங்கை அல்லவே, இவள் லதீஷா. சிங்கத்தின் குகைக்குள் செல்கிறோம் என தெரிந்தும் துணிந்து தன் இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு பதுங்கி பாய காத்திருக்கும் உழுவை பெண் புலி என்றோ. ஆனவனின் தாடி அடர்ந்த தாடையை வருடி, You can play this game என மூச்சு வாங்க கூறியவள் அவன் உதடுகளை இம்முறை வன்மையாக சிறை எடுத்தாள். இவள் வழி நடத்த அவன் விரும்பியே வழி விட்டதுதான் விந்தையிலும் விந்தை. நீண்ட நேரம் நீடித்த முத்த யுத்தத்தின் இறுதியில் அவன் தோளிலேயே தளர்ந்து சரிந்தாள் மங்கை. Damn it, I'm losing my control என அவள் மொத்த பாரத்தை தன் மீது தாங்கி நின்றவனுக்கு தான் ஏன் அவளிடம் அதீத உரிமை பாராட்டுகின்றோம் என்று புரியவில்லை. இந்த பிரபஞ்சத்தில் பதிலற முடியாத பல கேள்விகளைப் போல இதற்கும் விடை அறியவோ தெரிந்து கொள்ளவோ அவன் விரும்பவில்லை. அந்த மோன நிலையை கலைத்தது security breach king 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 என அவன் மணிக்கட்டில் கட்டியிருந்த ஜிபிஎஸ் கடிகாரத்தின் காதை பிளக்கும் அலறல். அதில் ஹோலி ஷிட் என பதட்டமானவன் எந்த விளக்கமும் தராமல் I have to leave என முனகி அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேற முற்பட்டான். அவன் அறைக்கதவை அறைந்து சாத்திவிட்டு சென்ற அடுத்த நிமிடம் தன் கைபேசியில் யாரையோ அழைக்க முயன்றாள் Latheesha. Pick up the call damn it என எதிர்பக்கம் அழைப்பு ஏற்கப்படாததில் மனதில் கலவரம் புக அறையின் நீள அகலத்தை தன் நடையால் அளக்க ஆரம்பித்தாள். அச்சமயம் அவளின் அறை பால்கனியில் எதுவோ தொப்பென்று விழும் சத்தம் கேட்டது. அச்சத்தத்தில் ஒருவித எதிர்பார்ப்பும் அச்சமும் போட்டியிட பூட்டிய கதவை திறக்க ஓடிய லதீஷாவை ஏமாற்றாமல் மேல் தளத்திலிருந்து குதித்தது அந்த முகமூடி உருவம். அவள் கதவை திறக்கும் அரவம் கேட்டு திரும்பிய அவ்வுருவம் தன் முகமூடியை நிதானமாக கழற்றியது. அந்த முகமூடிக்காரனின் வரவில் தன் நீண்ட கேசத்தை அழுந்த கோதி ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டாள் லதீஷா. அவள் உடல் மொழியில் உண்டான பரபரப்பையும் முகத்தில் கூத்தாடிய படபடப்பையும் ஒருவித சோம்பலுடன் எதிர்கொண்ட அந்நபர் தன் கருப்பு நிற ஹூடியின் பட்டியை தளர்த்தியவாறு அவளை கடந்து அந்த பிரம்மாண்டமான அறைக்குள் நுழைந்தார்.
இதழ் குவித்து சீட்டி அடித்துக் கொண்டே தன் உடை மறைவில் வைத்திருந்த ஒயர் கட்டர், மினி ட்ரோன், தன் கையடக்க கைபேசி மற்றும் security camera jammer, screw driver set, pistol என்று ஒவ்வொன்றாக தன் முன்னால் இருந்த மேசை மீது அடுக்கிக் கொண்டிருந்தார். அவரின் செயல்பாடுகளை மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு அடக்கப்பட்ட கோபத்துடன் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த லதீஷாவிடம் தன் ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்தி என்ன என்பது போல அலட்சியமாக பார்க்கவும் அவ்வளவுதான், சலங்கை இல்லாமல் ஆட ஆரம்பித்து விட்டாள் லதீஷா. என்ன மனசுல பெரிய புடுங்கி நினைப்பா? This is my game and I know how to play. உன் இஷ்டத்துக்கு ஏதாவது செஞ்சு பிரச்சனை இழுத்துக்காம இரு என காட்டு கத்தல் கத்தினாள். அவளின் வார்த்தைகளை எல்லாம் அவர் கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. தனது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டையும் கழட்டி கொண்டே அங்கிருந்த சிறிய அறை ஒன்றினுள் புகுந்தார். அவளை சற்றும் பொருட்படுத்தாது லேசாக ரத்தம் வடியும் தன் விரலை ஆராய்ந்து கொண்டிருந்தார். அதுவரை சகட்டு மேனிக்கு வசைபாடி கொண்டிருந்த லதீஷா ரத்தம் விரலில் இருந்து வழிந்தோடுவதைக் கண்டு பதறிவிட்டாள். ஹே, எப்படியாச்சு என கண்களில் உண்மையான கரிசனத்தோடு கேட்டவள் அதோடு நிற்காமல் அறையின் நவீன குளியலறை அலமாரியில் அவசரத்துக்கு வைத்திருந்த முதலுதவி பெட்டியை எடுத்து வந்தாள். தன் விரலில் வடிந்த இரத்த துளிகளை சுத்தப்படுத்தியவனிடம், நீ கேம்னு சொன்னது உன்னோட ரொமான்டிக் மூமெண்ட்ஸ் யா தீஷா என ஆற்றாமையாக கேட்டார் அவளின் கூட்டாளி. அந்த கேள்வியில் லதீஷாவின் குற்ற உணர்வு பன்மடங்கானது. எனினும் கூட்டாளி கூறியதில் இருந்த உண்மை லதீஷாவை சுட்டது. Just shut up, okay? இங்க நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்க, நான் சொல்றதை மட்டும் செய். It's a direct order என தன் தவறை கோபம் என்னும் கவசமிட்டு மறைத்துக் கொண்டாள். தீஷா, ஒரு நிமிஷம் நான் சொல்றத காது கொடுத்து கேளு என அந்த நபர் சொல்லி முடிப்பதற்குள் அறை கதவு பட்டென திறந்து மூடும் சத்தம் கேட்டது. அதற்கு மேல் அவர் சொல்ல வந்ததை கேட்க அவள் அங்கு இருந்தாள்தானே. அறையிலிருந்து வெளியேறிய லதீஷா பால்கனியின் இருட்டில் நின்று கடல் அலைகளை வெறித்துக் கொண்டிருந்தாள். மனம் சுற்றி இருந்த கடலை போல் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. வந்த காரியத்தை புத்தி முடுக்க மனமோ விளக்கைச் சுற்றும் வெட்டில் பூச்சியாய் தன்னை கொள்ளையிட்டு செல்லும் அந்த கடோத்கஜனின் பின்னே சென்றது. உப்பு காற்று உடலை உரச அதை தடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தாள் மங்கை. எதுநாள் வரை கடமை மட்டுமே குடிகொண்டிருந்த பெண்ணின் மனம் முதல் முறை வந்த இடத்தில் தன் உணர்ச்சிகளை கட்டவிழ்க்க தயாரானது. உனக்கு என்ன பைத்தியமா? அவன் கொலை கொள்ளைகளுக்கு அஞ்சாத சர்வதேச குற்றவாளி என இடித்துரைத்த புத்தியின் குரலை அடித்து சாய்த்துவிட்டு அந்த விஷ பரீட்சையில் ஈடுபட ஆயத்தமானாள். புத்தியும் மனதும் இருவேறு திசை கிழக்க எந்த புறம் செல்ல என்று தெரியாமல் தடுமாறியவளின் பார்வை குளிர் நிலவின் ஒளிப்பட்டு தெரித்த கடல் அலைகளின் மீது நிலைத்தது. இங்கு நடக்கும் எதுவும் வெளி உலகுக்கு தெரிய வராது என்ற தைரியத்தில் தன் மீதான பீட்டாவின் ஈர்ப்பை பயன்படுத்தி காரியம் சாதித்துக் கொள்ள முடிவெடுத்தாள். கடலில் மூழ்கினால் முத்தெடுத்துக் கொண்டு கரை சேரலாம், புதைக்குழியில் மூழ்கினால் யோசிக்க மறந்தாள் பெண்.
கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்டீங்களா? நம்ம லதீஷாவும் தைரியமான பொண்ணுதான் இல்ல? அது எப்படி இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் டெரரான பசங்களே பிடிக்குது? தொடர்ந்து அப்டேட்ஸ் வேணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க. ஓகே, அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.